என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee_rathinam. இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச நன்னாள். இந்த தைப்பூச நன்னாள் எதுக்கு அப்படின்னா, சூரபத்மன் அப்படிங்கிற அரக்கனை அழிக்கிறதுக்காக தாயார் பார்வதி முருகப்பெருமானிடம் ஞான வேலை கொடுத்த அந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. சூரபத்மனை வதம் செய்த அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய நாளாகவும் சொல்லப்படுது. நம்மளோட கையில வாக்கு அப்படிங்கிற ஞானவேல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திராவிட சூரபத்மனை இந்த தேர்தல்ல வதம் செய்தே தீரணும். எது எப்படி இருந்தாலும் சரி, நிச்சயமா திமுக என்கின்ற ஒரு தீய சக்திய, அசுர சக்திய வாக்கு எனும் ஞான வேலை கொண்டு வீழ்த்துவோம் அப்படின்னு இந்த தைப்பூச நன்னாள்ல முருகப்பெருமான வேண்டி சபதம் எடுத்துவோம். இன்னைக்கு வீடியோல அதற்குரிய சில மெட்டீரியலோட நான் வந்திருக்கேன். அதிமுகவினரும் சரி, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தொண்டர்களும் சரி, இதை நீங்க அவசியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவின் கேடுகெட்ட 5 ஆண்டு கால ஆட்சியில் சொன்னதும் செய்ததும் அப்படின்னு ஒரு 100 விஷயங்களை தொகுத்து உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை நீங்க எப்படி கட் பண்ணி பரப்புனாலும் சரி, நம்ம காப்பி ரேட்லாம் கேட்க மாட்டோம். உங்க சேனல்ல எடுத்து போட்டுக்கிட்டாலும் சரி, இன்ஸ்டாகிராம்ல எடுத்து போட்டுக்கிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் போட்டுக்குங்க. இந்த செய்திகள் மக்களை போய் சேரணும். இந்த திராவிட அசுரர்கள் வீழ்த்தப்பட வேண்டிய விஷ செடிகள் அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய 3 மாதங்களுக்கு விடாம பரப்பிக்கிட்டே இருங்க. பரப்புவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட 100 விஷயங்களுக்கும் நாம வருவோம். முதலாவதா எடுத்துக்கிட்டா வேங்கை வயல் சம்பவம். சமூக நீதி ஒடுக்கப்பட்டவர்களுக்கான நாதி நாங்க தான் அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை பேசுற இந்த கேடுகெட்ட கும்பல் தான் அந்த பட்டியல் சமூக மக்களை பீக்கலந்த தண்ணியை குடிச்சிருக்காங்க. அவனுங்களை அரெஸ்ட் பண்ண துப்பு இல்லாம சம்பந்தப்பட்ட அந்த மக்கள் மேலேயே குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு. மேபி அவர்களும் அதை செய்திருக்கலாம், நான் மறுத்தெல்லாம் பேசல. ஏன் கைது நடவடிக்கை இல்லை? இதுவரைக்கும் கைது நடவடிக்கை இல்லை. அப்ப யார் தான் குற்றவாளி? 3 பேரை குற்றவாளின்னு நீங்க காட்டுறீங்க, ஏன் அவனுங்க கைதாகவே இல்லை? இஷ்யூ ஆயிடும், ஓட்டு போயிடும் அப்படிங்கிறது. உங்க வாக்கு அரசியலுக்காக இப்படி கேவலமான ஒரு வேலையை செய்த திமுக வீழ்த்தப்பட வேண்டிய விஷ செடியா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. சட்டம் ஒழுங்கு நாரி நாத்தம் எடுக்குது அப்படிங்கறதெல்லாம் அப்புறம் ஒரு பட்டியல் சமூகத்திற்கான தலைவன் தலைநகர் சென்னையில வெட்டி படுகொலை செய்யப்படுறான். முக்கிய குற்றவாளின்னு நீங்க கைது செஞ்ச ஒருத்தனை நீங்களே என்கவுண்டர் பண்றீங்க அப்படின்னா இந்த வழக்குல உண்மை வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த திமுகவுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இந்த விவரத்துல செல்வ பெருந்தகையை விசாரிக்கணும் அப்படின்னு பல தரப்புல இருந்தும் குரல் வந்திருக்கு. சேகர் பாபு விசாரிக்கணும்னு குரல் வந்திருக்கு. ஆனா எதுவுமே எடுபடலை. அப்படிங்கிறப்பய இந்த கொலைக்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் உண்மையிலேயே மனதார அம்பேத்கரை வணங்கி ஜெய்பீம் சொல்லக்கூடியவர்கள் திமுகவை வீழ்த்தியே ஆகணும். அடுத்தது ஓசி பஸ். எவன் ஒப்ப வீட்டு காசுலையாடாப்பா ஓசி பஸ் கொடுக்குறீங்க? மக்கள் வரி பணத்துல பயணம் செய்யறதுக்கு பெண்களுக்கு இலவசமா பேருந்து விடுறீங்க. அது மக்கள் வரி பணத்துல தானே டீசல் போடுறீங்க, மக்கள் வரி பணத்துல தானே வண்டி வாங்குறீங்க, மக்கள் வரி பணத்துல தானே டிரைவர், கண்டக்டர், மெக்கானிக்கு, மேனேஜர் வரைக்கும் சம்பளம் வாங்குறீங்க. அதே என்ன ஓசின்னு உங்களுக்கு அவ்வளவு திமிரு உங்களுக்கு? இந்த ஓசி ஓசி ஓசின்னு நம்ம வீட்டு பெண்களை இழிவுபடுத்தின இந்த கூட்டத்தை வரக்கூடிய தேர்தலில் அடிச்சு ஓட விடணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இவங்க நம்மள ஓசிம்பானுங்க, இந்துக்கள் எல்லாம் தாசிம்பானுங்க. ஆனா நமக்கு மானரோசமே இருக்காது. தேர்தல் வந்துட்டு 1000 2000 கொடுத்துடலாம் அப்படின்னு இவர்கள் நம்புறாங்க. வீழ்த்தி வெட்டி வீசப்பட வேண்டிய விஷ செடிகள் இவர்கள். அடுத்தது நீட் தேர்வு ரத்து. எவ்வளவு பெரிய உருட்டா உருட்டினாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டை அறுத்து தள்ளிடுவோம் அப்படியே. இதே கேட்டோம்னு வச்சுங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா நாங்க கிழிச்சிருவோம். 2021 மத்திய அரசுக்கு தேர்தல் நடந்துச்சா, தமிழ்நாடு அரசுக்கு தேர்தல் நடந்துச்சாடா மான கேட்டவனுங்களா? 2021 சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடக்குது, அங்க ஏன் நீங்க வாக்குறுதி கொடுக்குறீங்க? நான் சொல்ல வேண்டியதானே அப்பவே, நாங்க ராகுல் காந்தி முதல்வர் ஆயிட்டா அறுத்து தள்ளிடுவோன்னு. ராகுலும் ஆக மாட்டாரு, நீங்களும் அறுக்க மாட்டீங்க. எப்படி நம்ம மாணவர்களை பொய் சொல்லி ஏமாத்தி இருக்கு பாருங்க இந்த கூட்டம். எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் 7.5% நீட்ல அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதை இவர்களால ஒரு பத்தாக்கிறதுக்கு கூட துப்பு இல்ல. நீட்டை வந்து அறுத்துருவோன்னு வாய் கூசாம பச்சை பொய்ய புழுவி ரகசியம் இருக்குன்னு சொல்லி திருடுறதுதான் உங்களோட தொழில் அப்படின்னா இவர்கள் வீழ்த்தப்பட வேண்டியவர்களா இல்லையா? மக்களாகிய கொஞ்சம் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அடுத்ததா எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்வி கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, இதெல்லாம் எப்பேற்பட்ட ஏமாற்றுகள். நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படியே நொட்டிடுவோம், நகையெல்லாம் கொண்டு போய் அடவு வைங்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னு அப்படியே லாக்கர்ல இருக்கிறத கொண்டாந்து உங்க வீட்டு போட்டியில வச்சுட்டு போடுவோம். எப்படி ஏமாத்தினா இதை நம்பி அரை பவுனு, ஒரு பவுனு, 2 பவுனு, 3 பவுனு எத்தனை பேர் கொண்டு போய் வச்சிருந்தவங்க எல்லாம் 4 பேர் சேர்ந்து ஒண்ணு கூட வச்சு எல்லாம் தெருவுக்கு வந்துட்டானுங்க. பாவம், இந்த பாவம் அவங்கள சும்மா விடுமாடா? இந்த அழுகுரல் பல கிராமங்கள்ல நகையை அடவு வச்சு மூக்க முடியாம ஏலம் போன கதை இருக்கு. அவர்களோட சாபம் உங்களை வீழ்த்தப்படணும். பத்திரப்பதிவு கட்டணம் உயரும். ஒரு ஏழைபால இன்னைக்கு இடம் வாங்க முடியல.
குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சிருந்தோம். ஒரு வீடு ஒரு இடத்த வாங்கி விடலான்னு பார்த்தா பத்திர செலவுக்கு எங்கேயோ போகுதுன்னு கடைசியில அடிச்சு புடிச்சு ஒரு 15 லட்சத்துக்கு ஒரு பிளாட்டை பேசிடுறான். பத்திர செலவு பார்த்தா 1 லட்சம் இருக்கு. ஐயோ திடீர்னு 1 லட்சத்துக்கு நாங்க எங்கடா போறதுன்னு 1 லட்சம் வட்டிக்கு வாங்கி அந்த வட்டி குட்டி போட்டு வட்டி குட்டி போட்டு இந்த 15 லட்சம் ரூபா பிளாட்டை வித்து தாண்டாப்பா அவன் அந்த பத்திரப்பதிவுக்கு வாங்கின கடனே அடைகிறான். நீங்களாம் நாசமா போயிட மாட்டீங்க. அடுத்தது பாத்துங்க, vck கட்சியோட அவல நிலை. இவங்களுக்காகவும் நம்ம தான் பேசி ஆகணும் போல இருக்கு. ஒரு கொடியத்த வக்கு இல்ல, திமுக ஆட்சி நாசமா போகுது, இன்னும் அப்படியே நாங்க கிளு கிளுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு எங்கள் கூட்டணியை பிரிக்க பார்க்கிறார்கள். ராஜராஜ சோழன் பிராமணர்களின் ஒரு அடிவருடியாக இருந்தார். ராஜராஜ சோழன் என்பது தமிழ் பெயரா? எனக்கு மானரோசம் வர்ற மாதிரி பச்சா பச்சையா கேட்டுருவேன். ராஜராஜ சோழனோட ஒரிஜினல் பேரு அருண்மொழிவர்மன், அருள்மொழிவர்மன் இப்படின்னு அழைக்கப்பட்டவர். அது கூட தெரியாம துப்பத்து போய் ராஜராஜ சோழன் அவர் பார்ப்பனர்களை உள்ள விட்டார். இவங்க எல்லாம் கொடியேத்த விடாம பண்றது ஒரு அவலம். பட் நீ அடிமையாவே கடந்துதான் தீர்வேன் அப்படின்னா அப்படியே கடந்துட்டு போ, நாசமா போ. அதே மாதிரி திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக், அயலக அணி செயலாளர், மெத்து கடத்துறாங்க. தேங்காய் பூ வச்சு மெத்து கடத்துறாங்க. இப்பெல்லாம் என்ன போத மருந்துனே தெரியாத மருந்தை பூரா கடத்தி வித்து உலகத்தையே நாசமாக்குறேங்கிறானு. தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, மனித குலத்தையே அழிக்கிறேங்கிறாங்க. அவங்களுக்கு என்ன கேடு? நீ எங்கேயோ எதையோ கடத்திட்டு போடா, எங்களுக்கு கொண்டாந்து கட்சிக்கு நிதி குடுறா, பணம் எடுக்கணும், கொண்டாந்து ஃபண்டு கொடு. எவ்வளவு கேவலங்கள்ரா நாங்க பாக்குறது இந்த 5 வருஷத்துல ஒரு ஓட்டை போட்டு கருமாதி எடுக்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா மின்சார கட்டணம், சொத்து வரி உயர்வு. இவனுக்கு ஆட்சியில மின்சாரம் இருக்காது. இப்ப பரவாயில்ல, ஏதோ போன 10 ஆண்டு காலத்துல மின்மிகை மாநிலமா தமிழ்நாடு அதிமுக ஆட்சியால் மாற்றப்பட்டுச்சு. அதை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் ஏகப்பட்ட ஊழல், டிரான்ஸ்பார்மர் ஊழல், நிலக்கரி இறக்குமதியில் ஊழல், இப்படி ஏகப்பட்ட ஊழல் செஞ்சு மின் கட்டணம் வேற ஏறிக்கிட்டே இருக்கு. 500 ரூபா கட்டினவெல்லாம் 2500 ரூபா கட்டுறான். 5 மடங்கு விலை ஏத்தி போய் இந்த மக்களை கொல்றீங்களே. அவன் ஃபேனை போட்டான்னா அங்க காத்து வருதோ இல்லையோடாப்பா, அவன் வயிறு எரியுது. நிம்மதியா கரண்ட் பில்லு எப்ப எடுக்க வராங்க, ஐயோ எவ்வளவு ஆகுதோ அப்படின்னு பாத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. கரண்ட் பில்லு கட்ட கடன் வாங்க வேண்டிய சூழல்ல கொண்டாந்து விட்டீங்கடாப்பா. இதுக்கு மேல என்னடா பண்றது? கரண்ட் பில்லு கட்ட கடன் வாங்க வேண்டிய சூழல் மக்களுக்கு, அவ்வளவு பில்லு வருது. மக்களே, எப்ப சுவிட்ச் போட்டாலும் சரி திமுகவை சுவிட்ச ஆஃப் பண்ணுங்கிற லட்சியத்தோடயே சுவிட்ச போடுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு, அடுத்ததா அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை. ஆகச்சிறந்த கேவலம் இல்லையா இது? ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள போய் ஒரு மாணவி பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறா அப்படிங்கிறது ஒரு என்னங்க இது? ஒரு திமுக காரன் அமைச்சரோட நெருங்கி இருக்கிறவன் அவன் வீட்டுல போய் அமைச்சர் புரியாணி தின்ட்டு வரான்.
பாத்துங்க, நாளை உங்க வீட்டு பிள்ளைங்க காலேஜுக்கு போகணும், ரோட்ல போகணும், ஒரு ஹாஸ்டல்ல தங்கணும், வெளியூர்ல போய் படிக்கணும், ஒரு வேலைக்கு போகணும். இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சி இருந்தா எப்படி அனுப்புவீங்க நீங்க? மக்களாகிய நீங்க வாக்களிக்கும் முன்ன தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்க வீட்டு பிள்ளைங்க தானே, வாக்களிக்க போகும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது மாதிரி கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் வரும், டாஸ்மார்க் சரக்கு விலை ஏற்றம், லீக்கேஜ், போலி சரக்கு விற்பனை. அது நான் சொல்லல, பிடிஆர் தியாகராஜன் சொன்னாரு, டாஸ்மார்க் சேல்ஸ்ல லீக்கேஜ் இருக்கு, இன்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டில் விலை ஏறி போச்சு. 200 300 சம்பாதிக்கிறவன் என்ன பண்றான்? இருக்கிற காசு குடிச்சிட்டு வீட்டுக்கு போக முடியுமா? ஏதோ 100 ரூபாயாவது வீட்டுல கொடுக்கணுமேனு கொஞ்சம் விலை கிடைக்குதுன்னு கள்ள சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிட்டாயா. அவன் செத்தது கூட பரவாயில்ல, 2 பேர் செத்தப்ப இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம செத்து போயிட்டான்னு ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை விட்டு பொய் சொல்ல வச்சு அதை நம்பி அவன் இழவுக்கு போனவன் எல்லாம் செத்து போயிட்டான் ஐயா. 68 உயிர் போயிடுச்சே, நீங்க எல்லாம் நாசமா போயிட மாட்டீங்க. அந்த 68 குடும்பத்தோட சாபம் உங்களை சும்மா விடாது. நல்லா சிந்திச்சு பாத்துங்க. இந்த நிலம் கள்ள சாராயம் கஞ்சா போதையோட ஒரு சீர்கெட்ட நிலமா மாறிடும். இன்னும் 100 விஷயம் இருக்கு, அது பேசிக்கிட்டே போலாம். அடுத்தடுத்து அடுத்து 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 பேசிக்கிட்டே இருப்போம். நான் இந்த 100ஐயும் போடணும்னு பார்த்தேன், வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடும் அப்படிங்கறதால அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம்.